Aathadi enna koduma sir. பட்டாம்பூச்சி நிறையா இருக்கு, வாங்க பிடிக்கலாம். அச்சோ, ஓடி போச்சே. இங்க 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 இருக்கு பட்டாம்பூச்சி, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இடுக்குள்ள இருக்கு. இடுக்குள்ள விட்டா பட்டாம்பூச்சி வருமா இல்லை என்ன வரும்னு பார்த்துருவாங்க. அடாடாடா, இங்கேயும் ஓடி போச்சே. எங்க இருக்கும்? இங்க இருக்கு, இங்க இருக்குங்க. வாங்க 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 வாங்க. இன்னைக்கு பட்டாம்பூச்சி பிடிச்சே ஆகணும் இன்னைக்கு. நான் பிடிச்சி இன்னைக்கு வறுவல் தான். வாங்க வாங்க வாங்க. இங்க இருக்கு பட்டாம்பூச்சி. ஏ தா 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 இருக்கு, தா இருக்கு பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சி தான் இருக்கு, தான் இருக்கு. சூப்பராக பிடிக்கிறோம். இந்த இடத்துல பிடிக்கிறோம் பட்டாம்பூச்சி, பிடிக்கிறோம் பிடிக்கிறோம். ஆட்டா ஐயோ, இது மிஸ் ஆயிட்டே. இது நம்மளே ஏமாத்துது பட்டாம்பூச்சி. என்ன பண்ணுறது? ஒரு நிமிஷம் இருங்க. இந்த இடத்துல இங்கே இங்கே இருக்கு, அங்கே இருக்கியா பட்டாம்பூச்சி? இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. பாம்பு வந்து பள்ளியிலே கடக்க போகுது வர. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி, நான் சொல்கிறது கேளு. வீட்டில் உனக்காக வெறா மீன் வறுத்து வச்சுருக்கேன், கெண்டை மீன் வறுத்து வச்சுருக்கேன், நாட்டுக்கெண்டை வறுத்து வச்சுருக்கேன், சிக்கன் வறுத்து வச்சுருக்கேன், மட்டன் கிரேவி பண்ணியிருக்கேன். இதோட உனக்கு என்ன தான் வேணும் சொல்லு. இல்லை நான் உனக்கு நான் சொல்கிறேன், இதோட உனக்கு என்ன வேணும் சொல்லு. பட்டாம்பூச்சி உனக்கு என்ன வேணும்? அருமையான வீட்டுக்கு வந்தீங்கன்னா அருமையான தட்டப்புட்டன்னு விருந்து சாப்பிட்டுட்டு பறந்து போவோம். காட்டுக்கு யார் வேணாங்கிற? இங்கே வா பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி பார்த்தா தட்டுக்கிளி இருக்கியா? என்ன பண்ணுறது? ஐயோ, இப்பயும் பட்டாம்பூச்சி ஓடி போச்சியா? என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே. இங்கே போய் பார்க்குமா? இங்கே போய் பார்க்க பட்டாம்பூச்சி இருக்காங்க. வா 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 வா. எப்பாடி மிஸ் ஆகிட்டே. சரி, பட்டாம்பூச்சி தான் பிடிக்க முடியல. தண்ணி ஓடுது, மூஞ்சி கட்டாச்சு போகும். என்ன பண்ணுறது வேறு நிலமை அது மாரி இருக்குது. பாருங்கள், அருமையான தண்ணிங்க. அடா அடா அடா, ஆற்று தண்ணி அருமையாக இருக்கும். குடிச்சிங்கன்னு வச்சிங்கன்னா நோய் நொடியே வராது. அதை விட்டு கேனில் வாங்கிட்டு வந்து குடிக்கிறீங்க. என்னத்தை தூட்டுறது போங்க. அடா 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 அடா, தேனு மாதிரி இருக்குது, மலை தேனு மாதிரி இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, மலை தேனு மாதிரி இருக்குது. ஆமாம், அருமை அருமை அருமை. பட்டாம்பூச்சியும் பிடிக்கல, ஒன்றும் பிடிக்கல. இருக்கிற விருந்து வர மீன், நாட்டுக்கண்டை, சிக்கனு, மட்டன்லாம் இருக்குல்ல, நான் போய் சாப்பிட்றேன். ஆ, பாய்.